அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கிய தகவல், அதுவும் மகிழ்ச்சியான தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெட்டு டிஆர்பி சம்மந்தமான அனைத்து தகவல்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசண்டாக அமைச்சு பணியாளருக்கு, அதாவது பள்ளிக்கல்வித்துறையில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய ஆஃபீஸ் ஸ்டாஃபு அவங்களுக்கு 2% முன்னுரிமை அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பட்டதாரி ஆசிரியர், முதுகலை ஆசிரியருக்கு. அதனால் இந்த போஸ்டிங் 3192 போஸ்டிங் போடாமையே இருந்தது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரைக்கும் வந்துட்டு சிவி வரைக்கும் வந்துட்டு போஸ்டிங் போடலை. ஓகேங்களா? அதற்கான ஜட்ஜ்மெண்ட் இப்போ கொடுத்துருக்காங்க. என்னென்னா, இந்த 2% அமைச்சு பணியாளர்களுக்கு 2% முன்னுரிமை அடிப்படையில், முன்னுரிமை அப்படின்னா சீனியாரிட்டி அவங்க டிபார்ட்மெண்ட் வைஸ்க்குள்ளே, ஓகேங்களா, ஜாயிண்டிங் டேட் வச்சு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 6 வார காலத்துக்குள்ளே இந்த முதுகலைக்கு 230 போஸ்டிங்கும், பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 517 போஸ்டிங்கும் 6 வார காலத்துக்குள்ளே நிரப்ப சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பணி மாறுதல் மற்றும் பதவி உயர்வு கண்டிப்பாக வழங்கிட வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதி அரசர் அறிவிச்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த 230 பேரும் 517 பேரையும் நியமித்ததுக்கு அப்புறம் என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா, உடனடியாக 3162 ஆசிரியர்களை பணி நியமனம் செய்யலாம், இதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவாக நீதி அரசர் சொல்லிட்டாங்க. அப்போ இந்த 6 வார காலத்துக்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அமைச்சு பணியாளர்களுக்கான பட்டியலை தயார் செய்து பணி நியமன ஆணை வழங்கிட்டு, அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த 3152 போஸ்டிங் நியமன தேர்வு எழுதி செலக்ட் ஆகி சிவி வரைக்கும் போயிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக விரைவில் பணி நியமன ஆணை வரதான் போகுது. உங்களுடைய கனவு நினைவாக போகுது. All the best. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ எக்ஸாமுக்கு படிச்சிட்ருக்கோம். யார் யாரெல்லாம் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கீங்களோ உங்களுக்கும் இதே மாதிரி தான் திடீர் திடீர்னு ஒரு நல்லது நடக்கும். அது எப்போ வேணாலும் நடக்கும். ஆனால் அந்த நல்லதுக்காக நம்ம போராடிட்டே இருக்கணும். ஓகேங்களா? எப்போவுமே மனசை மட்டும் என்ன பண்ணிடக்கூடாதுங்க, விட்டுடக்கூடாது. மன தைரியம் இருக்கணும். மன நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெற்றலாம். ஓகேங்களா? நியமன தேர்வில் யூஜி டெட்டில் பாஸ் ஆகி சிவி வரைக்கும் வந்திருக்கவங்க எல்லாருக்குமே நம்முடைய வாழ்த்துக்கள். நம்முடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். All the best. இதே மாதிரி நாமளும் நம்முடைய தேர்வு பிஜிடிஆர்பியில் பாஸ் ஆகி கண்டிப்பாக என்ன பண்ணணும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பணி நியமன ஆணையம் விரைவில் வாங்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டிக்கிறேன். All the best. Thanks for வாட்சிங் now. Thank you to all.